நாட்டு வளங்களை சொல்லுகிறேன், பாஞ்சை கோட்டை வளங்களை கேளுமையா. கோட்டைகளாம் சுத்து கோட்டைகளாம், அதில் கோட்டைகள் தான் கெட்டி வேலைகளாம். வீட்டியலூர் மணி மேடைகளாம், மெத்தை வீடுகளாம் அதில் ஓடைகளாம். பூட்டும் கதவுகள் நேர்த்திகளாம், பண பொக்கிஷ வீடும் சாஸ்திகளாம். ஆசரவாசல் அலங்காரம், துரைராசன் கட்ட பொம்மு சிங்காரம். ராசதிராசன் அரண்மனையில் பாஞ்சை நாட்டரசன் கொலு வீற்றிருந்தான். விந்தையாக தெரு வீதிகளும் வெகு விஸ்தரமாய் கடைவாசல்களும் நந்தவனங்களும் சந்தன சோலையும் அங்கே நதியும் சென்னல் கமுகுகளும். வாரண சாலை ஒரு புறமாம், பரிவளரும் சாலை ஒரு புறமாம். தோரண மேடை ஒரு புறமாம், தெரு சொக்கட்டான் சாரியல் ஓர் புறமாம். சோலையில் மாங்குயில் கூப்பிடுமாம், வளம் சொல்லி மயில் விளையாடிடுமாம். அன்பு வளர்ந்தேறும் பாஞ்சால நாட்டில் சில அதிசயம் சொல்கிறேன் கேளுமையா. முயலும் நாயை விரட்டிடுமாம் நல்ல முனையுள்ள பாஞ்சால நாட்டினிலே. பசுவும் புலியும் ஒரு துறையில் வந்து பால் குடிக்கும், தண்ணீர் தான் குடிக்கும். கறந்த பாலையும் காகம் குடியாது எங்கள் கட்ட பொம்முதுரை பேரு சொன்னால். வரந்தருவாளே சக்கதேவி, திருவாக்கருள் செய்வாளே சக்கதேவி.